வீடு கட்டுறோம்னு நினைக்கிறோம். முதல்ல இடம் வாங்குவோம், அப்புறம் மனசுலேயே ஒரு பிளான் போடுவோம். அதை திட்டமிட்டு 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 அதே இடத்துல செய்கிறதுனால ஒரு வீடு கட்டி முடிக்கிறோம். அப்போ ஒரு காரியத்தை நம்ம செஞ்சு முடிக்கணும், இறைவனை அடையணும், அவனுடைய திருப்பாதத்தை சிக்கனை பெற்றணும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னா அதை அப்படியே பிடிச்சிக்கணுமா. கர்ணனை ஒரு தேரோட்டியாக கொண்டு வரணும்னு நினைக்கிறார். அவன் என்ன நினைக்கிறான்? ஒரு அரசனை எனக்கு தேரோட்ட வைப்பேன், ஒரு அரசனை எனக்கு தேரோட்ட வைப்பேன், நான் தேரோட்டும் சாரதியாக இல்லாமல் நாட்டை ஆளக்கூடிய மன்னனாக வருவேன்னு நினச்சான். பொதுவாக மனம் போல் வாழ்வு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராகப் பெறின். இந்த குறளை இன்னும் ஒரு முறை கேளுங்க. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராகப் பெறின் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்முடைய வாழ்க்கை நம்முடைய எண்ணம் போல, மனம் போல மாங்கல்யம். இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறது. எண்ணம் தான் அடித்தளம். நம்முடைய வாழ்வையினுடைய நிர்ணய சக்தி எண்ணம். நம்முடைய வாழ்க்கையின் ஆதார புள்ளி நம்முடைய எண்ணம். எண்ணம்ங்கிற மையப்புள்ளியை வச்சு வட்டம் போட போட அந்த வட்டம் பெரிதாயிட்டே வரும்னு உளவியல்ல பதிவு உண்டு. அப்போ இறைவன்கிட்ட போய் நம்ம நல்ல எண்ணம் தான் கேட்கணும். என்ன கேட்குறோம்? வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் கேட்குறோமா இல்லையா? அப்புறம் கடவுள்கிட்ட எப்போதுமே நீங்கள் பாருங்களேன், தனம் தரும் கல்வி தரும், அடுத்த வார்த்தை என்ன? ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும். இந்த மனம் எண்ணம் நல்ல வாசனை தரக்கூடிய மலர் போல மலர்ச்சியாக இருக்கணும், மனம் மலரணும். இப்போ ஒரு வீடு கட்டுறோம்னு நினைக்கிறோம். முதல்ல இடம் வாங்குவோம், அப்புறம் மனசுலேயே ஒரு பிளான் போடுவோம். அதை திட்டமிட்டு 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 அதே இடத்துல செய்கிறதுனால ஒரு வீடு கட்டி முடிக்கிறோம். அப்போ ஒரு காரியத்தை நம்ம செஞ்சு முடிக்கணும், இறைவனை அடையணும், அவனுடைய திருப்பாதத்தை சிக்கனை பெற்றணும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னா அதை அப்படியே பிடிச்சிக்கணுமா எப்படின்னு பாருங்கள். நான் பாரதத்துலேருந்து இப்போ ஒரு கதை சொல்கிறேன், உங்கள் கண்ணில் தண்ணி வரும். திருதராஷ்டிரன் உங்களுக்கு தெரியும், ஒரு தேரோட்டி. அவனுடைய கையில் கிடைத்த தண்ணீரில் மிதந்து வந்த தாடகை, தண்ணீரில் மிதந்த அதிசயம், தண்ணீரில் ஒரு பெட்டியில் வந்த பொக்கிஷம், வைரம் வைடூரியம் மாணிக்கம், யாருன்னா karnan அப்படிங்கிறவன். அவனுடைய எண்ணம் தான் அவன் வாழ்க்கையில் உயர்த்தியது. எப்படி தெரியுமா? இந்த திருதராஷ்டிரனுடைய மகனாக karnan வளர்க்கப்படுகின்றான். பொதுவாக உங்களுக்கு தெரியும், அவனுடைய முயற்சியால் அவன் வெற்றி பெற்றான். துரியோதனன் அவனுடைய அரியாசனத்தில் கர்ணனுக்கு சரியாசனம் தந்தான். வில்வித்தை அவனுடைய இனத்தால் மறுக்கப்பட்ட போது கல்விக்கு இனம் தடையல்ல என்பதை உடைத்து வில்லில் வெற்றி பெற்ற அவனை தன்னுடைய அங்கதேசத்து அரசனாக்கிய பெருமை துரியோதனனுக்கு உண்டு. இப்போ வச்சுங்க, அவன் வில்லு வேலு வாளு எல்லாத்துலேயும் வெற்றி பெற்று எல்லாம் உயர்ந்து வருகின்ற போதும் திருதராஷ்டிரன் யார்? அவனுடைய தந்தைக்கு ஒரே ஒரு சிந்தனை, தன்னை போல பெரிய தேரோட்டியாக வரணும், தன்னை போல பெரிய தேரோட்டியாக வரணும், தன்னை போல பெரிய தேரோட்டியா. இந்த நாட்டில் மரபு தானே, எந்த தந்தையும் தனக்கு பின்னாடி தான் பையன்தான் அந்த இடத்துக்கு வரணும், தனக்கு பின்னாடி அந்த பையன்தான். அது கல்வியாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், வக்கீலாக இருக்கட்டும், இப்படி நினைக்கிறது என்பது மரபாக போய்விட்டது. இதற்கெல்லாம் வித்து எங்கடா அப்படின்னு பார்த்தா மகாபாரதத்தினுடைய தேரோட்டி தந்தை திருதராஷ்டிரன் காலத்திலேயே இருந்திருக்கு. கர்ணனை ஒரு தேரோட்டியாக கொண்டு வரணும்னு நினைக்கிறார். அவன் என்ன நினைக்கிறான்? ஒரு அரசனை எனக்கு தேரோட்ட வைப்பேன், ஒரு அரசனை எனக்கு தேரோட்ட வைப்பேன், நான் தேரோட்டும் சாரதியாக இல்லாமல் நாட்டை ஆளக்கூடிய மன்னனாக வருவேன்னு நினச்சான். அவன் எண்ணம்தான் அவனை தேருக்குள்ளே உக்காத்தி வச்சது. யாரை தேரை ஓட்ட வச்சது? நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, மறந்துடக்கூடாது. சல்லியனை தேரோட்ட வச்சது. சல்லியன் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒத்துக்கலை. நான் போய் கர்ணனுக்கு தேரோட்டலாமா அப்படிங்கும்போது அழகாக துரியோதனன் சொல்லுவான், இந்த மண்ணுலகத்தினுடைய படைப்பு கடவுள் பாஞ்சாலி புகழ்காக்க தன்கை கொடுத்து, பாரத போர் முடிக்க சங்கை எடுத்து, பாண்டவருக்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்து, நான் படிப்பதற்கு கீதை தந்த கண்ணன் இருக்கான்ல, அவன் யாருக்கு தேரோட்டினான்? அர்ஜுனனுக்கு ஓட்டினான். கண்ணனோட நீ பெரியாளா? கண்ணனே இறங்கி தேரோட்டும் போது சல்லியா நீ ஓட்டுன்னா. சல்லியன்தான் கர்ணனுக்கு தேரோட்டியா வந்தான். இப்போ நல்லா நினச்சி பாருங்க, கர்ணன் பிறப்பு தெரியவில்லை, வளர்ப்பு தெரியவில்லை, தண்ணி தொட்டிக்குள் பெட்டியில் இருந்து வந்தவன். ஆனால் அவனுடைய எண்ணமெல்லாம் ஒரு அரசனை எனக்கு தேரோட்டுவேன். அதனால தான் அகம் பிரம்மாஸ்மி. நீ எதை அகத்துல நினைக்கிறியோ, உபநிட தத்துவத்திலேயே உயர்ந்தது அகம் பிரம்மாஸ்மி. நீ என்ன அகத்துல நினைக்கிறியோ அப்படியே வருவேங்கிறதுக்கு மகாபாரத்து கர்ணன் ஒரு சாட்சி. நீ நல்லதே நினை, நல்லதே சொல், நல்லதே செய். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.